Hi friends, welcome to Aarthy World. புரட்டாசி மாதம் பிறந்தாச்சு. நான்வெஜ் லவர்ஸுக்கெலாம் ரொம்ப சேடாக இருக்கும்னு எனக்கு தெரியுது. நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, புரட்டாசி மாதம் வரப்போகுது, நான்வெஜ்ஜை மறக்கிற மாதிரி ஒரு சூப்பரான டிஷ்ஷாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காகவும் சேர்த்து இந்த டிஷ்ஷை டெடிகேட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வெஜ் ஃபிஷ் ஃப்ரை. இது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துடலாம். இந்த டிஷ்க்கு ஸ்பெஷலாக ஒரு மசாலா அரைப்போம். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வாழைக்காவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைக்காவை இந்த மாதிரி க்ராஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காகவும் கட் பண்ணிடக்கூடாது, தின்னாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஒவ்வொரு பீஸ்லேயும் ஒரு சின்ன சின்ன ஹோல் மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஃபிஷ்ஷோட லுக் வேணும் அப்படின்னா, இல்லைன்னா விட்டுருங்க. இதை நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம், இல்லைன்னா கருத்துரும். அடுத்து அந்த மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். 3 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் நிறைய அரிசி மாவு, கொஞ்சம் உப்பு, ஹாஃப் லெமனை ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மையாக பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளோட மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து எல்லா வாழைக்காயையும் உள்ளே சேர்த்து நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதும் அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க, நல்லா ஊறட்டும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு தோசைக்கல் எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஊற வச்சிருந்த வாழைக்காயை ஒன்று ஒன்றா மெதுவாக சேர்த்துக்கோங்க. நம்ம ப்ரிப்பேர் பண்ண மசாலாவை நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாம். அப்புறமா மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க ஒன்று ஒன்றா.
இதை இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பரான வெஜ் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Have a good day.